வரதுக்குள்ள வீடு வாசல் சுத்தமா இருக்கணும்.
ஆகட்டும்மா.
என்ன ரத்தம் வருதா? ரத்தம் வருதா?
ஆமாம்மா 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 அம்மா ஏம்மா ஏம்மா அம்மா
வலிக்குதா? வலிக்குதா? செத்துடுறியா? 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 செத்துடுறியா?
அம்மா வேணாம்மா வேணாம்மா அம்மா வேணாம்மா அம்மா வேணாம்மா அம்மா வேணாம்மா அம்மா அம்மா
போய் வராங்க, வீட்டு வேலை ஒழுங்கா இருக்கணும்.
மோ மோ வானாமா, மோ வானாமா, மோ மோ வானாமா, வானாமா, இருமா, பிரச்சனை
இருக்கணும்டா. கோவத்தை கலப்புறாங்க. விட்றா, விட்றா, விட்றா.
பிரச்சனை வேணாமா, பிரச்சனை வேணாமா, போதுமா, எவ்வளவு கொடுமை பண்ணுமா, வேணாமா.
டேய் டேய் டேய், டேய், கண்ணு திறந்து பாருங்க.
ஐயோ ஆண்டவரே ஆண்டவரே.
என்ன வாரா புத்தியாடா இது? அவன் வந்து உக்காந்து போறீங்களா? வாரா புத்தியா இது? ஏங்க குடிமானமா என்னடா என்னத்தான் நினைச்சுக்கிறீங்க?
இது என்ன புடிமானமா இது? என்னடா டேய், என்னடா என்னடா கடவுளுக்கு போன பசங்களா?
என்ன
மோ மோ
என்ன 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 யாரு படுத்துன்னு தூங்காத.
அம்மா அம்மா
போ
ஏய், யாரு மூடி வாயா. சீ போவா.
போமா.
இங்க பாரு, இறங்கி வந்துன்னு வச்சுக்க, ஒரு கலை கைக்கிட்டு போடுவேன் நான்.
மோ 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 வானாமா மோ.
ஞாபகம் வச்சுக்க, அவ்வளவுதான். வந்தமா
அம்மா வாயா அம்மா பைத்தியம் பிடிச்சிட்டு போதுமா?
டேய் டேய் வயிறா
அம்மா பைத்தியம் பிடிச்சிட்டு போதுமா? அம்மா பைத்தியம் பிடிச்சிட்டு போதே.
இந்த பாரு, வந்தமா கூத்து பார்த்தோமா, இருடா.
ஐயோ ஐயோ,
வந்தமா கூத்து பார்த்தோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும்.
ஆமா.
தேவையில்லாத என் குடும்பத்து பிரச்சனை என் சக்காத்துக்கு நான் வந்தீங்க, அவ்வளவுதான். மூடி வாயா சக்காத்துல மூடி வாயா.
எங்க அம்மாளுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா?
விட்றா.
என்னை பெற்றவளே அம்மா, எதற்காகம்மா இந்த பாவி நான் பிறந்தேன் அம்மா? என்னை பெற்றெடுத்த தாய் இல்லையே அம்மா. ஒவ்வொரு நாளும் நான் துன்பத்தை அனுபவிக்கிறேன் அம்மா. என்னை பெற்றவ இருந்திருந்த அந்த பாவிக்கு இந்த கதி வந்து நேருமா அம்மா? தாயே,
இது தேவையா வருவாங்க.
இஞ்சி வேளா திருநாடி செய்ய வேண்டும் என்று உரைக்கிறார்களே. இந்த பாவி நான் இந்த தொடப்பத்தை கூட கையில பிடிச்சது இல்லையே தாயே. இந்த பாவி நான் என்னம்மா செய்வேன்? எனக்கு நீதான் துணையா இருக்கணும் என் தாயே. உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா?
அம்மா
உதடு உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? விளக்கை கூடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை துடைத்து வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை கூடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? வீட்டுக்குள் கூட்டில் வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அதில் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள் அறிவை வைத்தானே.
மனதை வைத்த இறைவன் அதில் அறிவு வைத்தானே, பல மனிதர்களை அறிந்து கொள்ளும்.
மனதை வைத்த இறைவன் அதில் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
உண்மை செய்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே. அந்த அழகை கண்ட மனிதன்.